கஷாயம், இந்த குடிநீர் அப்படின்னு சொல்கிறது தினமும் ஒரு இரண்டு வேளை இல்லைன்னா ஒரு வேளையாவது நம்ம குடிச்சிட்டு வரும்போது உடலில் இருக்கக்கூடிய இந்த கொழுப்புகள், கெட்ட கொழுப்புகள், நம்ம முக்கியமாக விசரல் ஃபேட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ லிவருக்கோ இல்லை நமக்கு வந்து ஹார்ட்லேயோ அடிவயிற்று பகுதியில், தொடை பகுதியில் எல்லாமே வந்து அதிகமான ஃபேட் டெபாசிட் ஆயிருந்துச்சுன்னா அது கரைப்பதற்கு இந்த கஷாயம் நமக்கு பயன்படுது. இதில் என்னென்ன மூலிகைகள் நமக்கு தேவை அப்படின்னா கடுக்காய் தோல். கடுக்காய் தோல் உள்ள கடுக்காய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த கொட்டையை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு கடுக்காய் தோல் மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடணும். இதனோட ஏலக்காய், சோம்பு, அதிமதுரம், அக்ரஹாரம். அக்ரஹாரம்லாம் பார்த்தோம்னா கொழுப்பை வந்து முற்றிலுமாக கரைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த அக்ரஹாரம் எடுத்துக்கணும். நாவல் பட்டை, நாவல் மரப்பட்டையோட பொடி இதுவும் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இது எல்லாமே சம அளவு எடுத்து இதை நம்ம கஷாயம் மாதிரி குடிக்கணும். தினமும் காலையில் காலையில் வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடி இந்த கஷாயத்தை நம்ம குடிக்கணும். ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்துகிட்டு ஒரு மூணு கிளாஸ் தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு கிளாஸ் வந்ததுக்கப்புறம் இதை வடிகட்டி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு பதினைந்து நிமிடங்கள் முன்னாடி இது நம்ம குடிச்சிடணும். ஸோ இந்த மாதிரி நம்ம குடிக்கும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறையும்.